அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை நமக்கு மிக தெளிவாக கூறுகிறது, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். ஆம், நாம் எப்பொழுதும் ஆண்டவரை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று கூறிக்கொண்டிருந்தால் மட்டும் போதாது, அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்மை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவோர் பாறை மீது வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவர் என்று இறைவார்த்தை கூறுகிறது. ஆம், பாறை மீது வீட்டை கட்டினால் அது எப்பொழுதும் உறுதியாக நிலைத்து நிற்கும். நம்முடைய கற்பாறை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். நாம் அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது நமக்கு விண்ணுலகில் இடமுண்டு. அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோமே, ஆராதிக்கிறோமே, வணங்குகிறோம் தேவனே. இதோ இந்த அதிகாலை வேளையிலே உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. எங்களுடைய குரலுக்கு செவிகொடும் தேவனே, எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டருளும் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் உம்மீது உள்ள நம்பிக்கையை மட்டும் நாங்கள் விட்டுவிடாமல் எப்பொழுதும் உம்மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு வாழ எங்களுக்கு உதவி செய்யும் தேவனே. ஆண்டவரே, நீரே எங்கள் கற்பாறை, எங்கள் அடைக்கலமும் பலனுமாகிய தேவன் நீர் ஒருவரே. எப்பொழுதும் உம்மீது நம்பிக்கை கொண்டு நாங்கள் உறுதியாக நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே, யோசேப்பின் சகோதரர்கள் அவரை குழியில் தள்ளிவிட்ட போது அந்த படுகுழியிலிருந்து அவரை எடுத்து அவரை எகிப்து நாட்டுக்கு அதிபதியாக உயர்த்திய தேவனே, இதோ நாங்களும் இப்பொழுது மேலே எழும்ப முடியாத படுகுழியில் விழுந்த நிலையில் இருக்கிறோம் அப்பா. எங்களை கைதூக்கும் அப்பா, எங்களை உயர்த்தும் தேவனே. எங்களுடைய வாழ்வில் உள்ள எல்லா துன்பங்களையும் எடுத்து போட்டு எல்லாவற்றையும் நன்மைகளால் நிரப்பும் அப்பா. எங்கள் மீது இரக்கம் கொள்ளும் தேவனே. நீர் ஒருவரே மெய்யான தேவன் என்று நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம் அப்பா. நீரே எங்கள் கற்பாறை, நீரே எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தேவன் ராஜா. எங்கள் ஒவ்வொருவர் மீதும் இரக்கம் கொண்டு எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்தும் அப்பா, பாதுகாத்து கொள்ளும் தேவனே. ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் ஒவ்வொருவரை ஒப்பு கொடுக்கிறேன், எங்களுடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. பிரயாணங்களை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எல்லா விபத்துக்கள் ஆபத்துக்கள் எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க தேவனே. செய்கிற எல்லா செயல்களும் வெற்றியை கொடுங்கப்பா. தொடர்ந்து வழி நடத்தும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். முதல் வாசகம் இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 26, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. நமக்கொரு வலிமை மிகு நகர் உண்டு. நம்மை காக்க அவர் கொத்தளங்களை அமைத்துள்ளார். வாயில்களை திறந்து விடுங்கள். அவர் மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம்மீது நம்பிக்கை உடையவர்கள். அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகின்றீர். ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர் என்றும் உள்ள கற்பாறை. உயரத்தில் வாழ்வோரை அவர் தாழ்த்துகின்றார். வானுர உயர்ந்த நகரை தகர்க்கின்றார். அதை தரைமட்டமாக்கி புழுதியோடு புழுதியாக மண்ணோடு மண்ணாக செய்கின்றார். எளியோரின் காலடிகளும் ஏழைகளின் பாதங்களும் அதை மிதிக்கும். இந்த ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 21 மற்றும் 24 முதல் 27. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவர். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது. அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவீலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது. அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.